வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்ற நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். யோகம் சமர்ப்பணத்தின் மூலம் நடைபெறுகிறது. யோகம்னா என்ன? இறைவனுடன் ஐக்கியமடைதல் என்பது பொருள். ஐக்கியம் சமர்ப்பணத்தின் மூலம் நிறைவேறும். நீ உன்னை இறைவனுக்கு கொடுப்பதன் அடிப்படையில் அது நிகழும். தொடக்கத்தில் இந்த சமர்ப்பணத்தை பொதுவான முறையில் முடிவாக கொடுத்து விட்டது போல் செய்வாய். நீ இப்படி சொல்வாய், நான் இறைவனின் தொண்டன், என்னுடைய வாழ்வை முற்றிலும் இறைவனுக்காக கொடுத்து விட்டேன். இனி எனது முயற்சி எல்லாம் தெய்வ வாழ்வை அடையும் பொருட்டாகவே இருக்கும். ஆனால் இது முதற்படியே, இது போதாது. இந்த முடிவை எடுத்துவிட்ட பின் உனது வாழ்வு முழுவதும் இறைவனுக்கே கொடுக்கப்படும் என்று நீ முடிவு செய்துவிட்ட பின் நீ ஒவ்வொரு கணமும் அதை நினைவில் வைத்திருந்து உனது வாழ்வின் ஒவ்வொரு சிறு விஷயத்திலும் அதை நிறைவேற்றி வைக்க வேண்டும். நீ இறைவனுக்கு சொந்தமானவன் என்பதை நீ ஒவ்வொரு அடியிலும் உணர வேண்டும். நீ எதை சிந்தித்தாலும் எதை செய்தாலும் இறை உணர்வே உன் மூலம் செயல்படுகிறது என்பது உனது இடைவிடாத அனுபவமாக இருக்க வேண்டும். உனது என்று சொல்லிக்கொள்ள உன்னிடம் இனி ஒன்றுமே இல்லை. எல்லாம் இறைவனிடமிருந்து வருவதாகவே நீ உணர்வாய். இறைவனிடமிருந்து பெற்றதை அவனுக்கே திருப்பிக் கொடுத்து விட வேண்டும். இதை அனுபவபூர்வமாக நீ அறியும் பொழுது நீ பொதுவாக அதிக கவனமோ அக்கறையோ செலுத்தாத மிக சிறிய விஷயமும் இனி அற்பமானதாகவே பொருளற்றதாகவோ இருக்காது. அது மிகவும் பொருள் பொதிந்ததாகி விடும். புதிய எல்லைக்குள் அது கதவு திறந்துவிடும். உன்னுடைய பொதுவான சமர்ப்பணத்தை ஒவ்வொரு சிறு விஷயத்திலும் நீ இவ்வாறு நிறைவேற்றி வைக்க வேண்டும். இடைவிடாது இறைவனுடைய சந்நித்தியத்தில் வாழ். இந்த சந்நித்தியமே உன்னை இயக்குகிறது. நீ செய்வதையெல்லாம் செய்கின்றது என்னும் உணர்வுடன் வாழ். உனது இயக்கங்களையெல்லாம் அதற்கு அர்ப்பணி. உனது மன செயல்கள் ஒவ்வொன்றையும் மட்டுமல்லாமல் ஒவ்வொரு சிந்தனையையும் உணர்ச்சியையும் மட்டுமல்லாமல் உணவு கொள்வது போன்ற சாதாரண புற செயல்களையும் அர்ப்பணி. நீ உண்ணும்போதே இறைவனே உன் மூலம் உண்பதாக நீ உணர வேண்டும்.
உனது இயக்கங்கள் எல்லாம் ஒரே வாழ்வினுள் கூட்டிச் சேர்க்க முடியும் போது உன்னிடம் பிரிவினைக்கு பதில் ஒருமைப்பாடு இருக்கும். உனது இயற்கையின் ஒரு பகுதி இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்படும். மீதம் பகுதி தனது சாதாரண காரியங்களில் மூழ்கி சாதாரண வழிகளில் போய்கொண்டு இருப்பது என்பது இனி இல்லை. உனது வாழ்வு முழுவதும் எடுத்துக்கொள்ளப்பட்டு ஒரு முழுமையாக உருமாற்றம் உன்னிடம் படிப்படியாக நிகழும். பூரண யோகத்தில் வாழ்வு முழுவதும் மிக சிறிய அம்சம் வரை உருமாற்றம் செய்யப்பட வேண்டும். தெய்வத்தன்மை பெற செயல்பட வேண்டும். இங்கு முக்கியத்துவம் இல்லாதவை, அலட்சியப்படுத்தக்கூடியவை என ஒன்றுமே இல்லை. நான் தியானத்தில் இருக்கும்போது தத்துவ நூல்களை படித்து கொண்டோ இந்த உரையாடல்களை கேட்டுக்கொண்டோ இருக்கும் பொழுது ஒலிக்கும் திறந்திருக்கும் இந்த நிலையில் இருப்பேன். அதை அழைப்பேன். ஆனால் உலவப் போனாலோ நண்பர்களை பார்க்க போனாலோ அதை பற்றி முற்றிலும் மறந்துவிடக்கூடும் என்று நீ சொல்ல முடியாது. இந்த மனப்போக்கு நீ விடாதிருந்தாயானால் நீ மாற்றமடையாமலேயே இருப்பாய். ஒருபோதும் உண்மையான ஐக்கிய நிலையை அடைய மாட்டாய். எப்பொழுதும் நீ பிளவுபட்டே இருப்பாய். அதிகபட்சமாக நீ பெறக்கூடியது இப்பெருவாழ்வின் அரைகுறை தோற்றங்களே. எனினும் தியானத்தின் போது அல்லது உள் உணர்வின் உனக்கு சில அனுபவங்களும் அனுபூதிகளும் வரக்கூடும். மெனில் உனது உடலும் புற வாழ்வும் மாற்றம் அடையாமலேயே இருக்கும். உடலையும் புற வாழ்வையும் சட்டை பண்ணாத உன் அனுபவத்தால் அதிக பயனில்லை. ஏனெனில் நீ அது உலகை இப்பொழுதுள்ள நிலையிலேயே விட்டுவிடுகின்றன. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.